சரிகமபா சீனியர் சீசன் 5ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு இருக்க சிவானி அவங்களுடைய பயோகிராஃபியும், அவங்க யார் அப்படிங்கிறதையும், அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும், அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்தியாவில் பார்க்கலாம். சிவானி கர்நாடக மாநிலம் உடுப்பியை சேர்ந்தவங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் காலேஜில் இருந்து படிச்சிருக்காங்க. சிவானுடைய அப்பா பேர் நவீன் சந்திரகோ. உங்களுடைய அம்மா பெயர் சஞ்சனா. இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க பேர் ஸ்ரீஜானி நவீன். சிவானுடைய அப்பா மியூசிக் பேண்ட் வச்சுருக்காங்க. அதனால் சிவானி பிறந்ததுலேருந்தே இசையை கேட்டு வளர்ந்தவங்க தாங்க. இவங்களுடைய ஃபேமிலியே இசை ஃபேமிலி தாங்க. இவங்களும் இவங்களுடைய சிஸ்டர்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் நிறைய ரீல்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சிவானி சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க அப்பாவோட சேர்ந்து நிறைய பேண்ட்லாம் போயிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. சிவானி ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்தே ஸ்கூல் நடத்துகிற கல்ச்சுரல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. சிவானி நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஜீ கன்னடத்தில் டெலிகாஸ்ட் ஆன சரிகமபா லிட்டில் சாம்பியன் சீசன் 20ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக சிவானி அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் சிவானி அவங்க செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்து நிறைய பேர் சிவானியை பாராட்டியிருக்காங்க. சிவானி அவங்க இந்த ஷோவில் டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காங்க. சிவானி சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு வராங்க. சிவானி நவீன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இவங்களுடைய பிளேபேக் சிங் பாடல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஐபிஎலுக்காக ஒரு பாடலும் பாடியிருக்காங்க. டெல்லி வேர்ல்டு பப்ளிக் ஸ்கூல் ஆனுவல் செலிப்ரேஷனில் இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. மைசூர் தசரா ஈவெண்ட்லேயும் இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய சங்கீத குரு அப்படின்னா சங்கீதா அவங்க தானா. இவங்களுடைய குருவை இவங்க அம்மா அப்படின்னு தாங்க கூப்பிடுவாங்களாம். இவங்க சில வீடியோ ஆல்பமும் பாடியிருக்காங்க. சில திரைப்படங்களுக்கும் பாடல்களை பாடியிருக்காங்க. இப்போ சரிகமபா சீனியர் சீசன் 5ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டாக கலந்துக்கிட்டாங்க. இதில் இப்போ இவங்க ஃபைனல் வந்திருக்காங்க. சிவானி அவங்க பாடுறதை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மியூசிக் எல்லாமே உங்களுடைய பாடல் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் சிவானி அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், சிவானி அவங்க இந்த ஷோவில் டைட்டிலை வின் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலும் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.